Friends, இன்னைக்கு முதலீட்டு களம்ல நம்ம பேச போகிற தலைப்பு HDFC Group தரத்தில் தங்கம். ஏற்கனவே நீங்கள் நான் Gold Standard Investing பற்றி போட்ட வீடியோவை பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். அப்படி நீங்கள் இது வரைக்கும் பார்க்கலன்னா அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்க்கணுங்கிறது என்னுடைய ரிக்வெஸ்ட். Gold Standard Investingன்றது கிரேட் கம்பெனிஸை எப்படி ஓன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சீரீஸ். அதில் இன்றைக்கி செகண்ட் வீடியோ. யூஸ்வலாக நான் கம்பெனிஸை பற்றி அதிகமாக பேசுவதில்லை. கான்செப்ட்ஸ் அண்ட் பிஹேவியரை பற்றி தான் என்னுடைய முழு கவனத்தையும் நான் செலுத்தி வருகிறேன். ஆனால் கான்செப்ட், பிஹேவியர் இதை கடந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்கள் நிச்சயமாக அதுக்கு கம்பெனி உதாரணங்களோடு சொன்னா தான் ஈஸியாக கற்றுக்க முடியுங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதற்கான ஒரு காலச்சூழல் அமைய வேண்டும். ஏன்னா கம்பெனியோட வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது அதை பற்றி பேசினாக்கா நம்ம பேசுகிறத ஒரு முதலீட்டு ஆலோசனையாக எடுத்துக்கொண்டு நேரடியாக போய் அந்த பங்குகளை பலர் வாங்குவார்கள். அது அவர்களுக்கு தேவையில்லாத ஒரு வலியை கொடுக்கும். அதனால் கம்பெனிஸை பற்றி பேசுறது நான் தவிர்த்து வந்த ஒரு விஷயம். ஆனால் இன்னைக்கு உள்ள கால சூழ்நிலையில் அதை பற்றி பேச முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது. அதனால் இப்போ நம்ம பேசுகிறோம். நாம் பேச போகிறது HDFC குரூப்பை பற்றி. HDFCங்கிறது ஒரு ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனியாக HD பரேக்கால் துவங்கப்பட்ட ஒரு நிறுவனம். இதில் நீங்கள் கவனம் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ICICI, HDFC ரெண்டு நிறுவனங்களையும் நிறுவிய பெருமை ஒரே நபரான HD பரேக்குக்கு உண்டு. ரெண்டு கம்பெனிக்கும் அவர் ஃபவுண்டர். HDFC அவருக்கு பின் அவருடைய மருமகனான தீபக் பரேக்கின் தலைமையில் ஒரு மிகப்பெரிய குழுமமாக வளர்ந்திருக்கிறது. வித்தியாசம் ஐசிஐசிஐக்கும் HDFCக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினாக Leadership அப்படின்னு நான் தயக்கம் இல்லாமல் சொல்லுவேன். ஒரே நபர் ஒரு குரூப்பை இவ்வளவு வருஷம் லீட் பண்ணதே அந்த குரூப்பினுடைய பர்ஃபார்மன்ஸுக்கு ஒரு ஃபோக்கஸையும் ஒரு ஸ்டாண்டர்டையும் புகழை சேர்த்து அள்ளி கொடுத்திருக்கிறது இந்த குழுமத்திற்கு. இந்த ஒரு Leadership பேட்டர்ன் HDFCக்கு மட்டும் இல்லை, HDFC பேங்குக்கும் பொருந்தும். அங்கேயும் நிறுவன நாள்லேருந்து ரொம்ப நாளைக்கு ஒரே நபர் தலைவராக இருந்தார், அது ஆதித்ய பூரி. அத்தகைய ஒரு தலைவரை ஐடென்டிஃபை பண்ணதும் தீபக் பரேக் தான். ஸோ இந்த பேட்டர்னை பாருங்க. ஃபர்ஸ்ட் HD Parekh இந்த நிறுவனத்தை துவங்குகிறார். ஹவுசிங் லோன் கொடுக்கறதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். அதுக்கு அடுத்தது அவருக்கு அப்புறம் அவரோட நெவ்யூ வரார் தீபக் பரேக். அவர் தொடர்ந்து இந்த நிறுவனத்தின் தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அவருக்கு பிறகு யார் வர வேண்டும் என்ற ஒரு கேள்வி இன்னும் எழவில்லை. அதே சந்தர்ப்பத்தில் ஒரு வங்கியை துவங்கும் போது தீபக் பரேக் ஆதித்யா புரியை ஐடென்டிஃபை பண்ணி அவரை தலைமை பொறுப்பில் அமர்த்துகிறார். லீடர்ஷிப்புங்கிறது ஒரு கம்பெனி கோல்ட் ஸ்டாண்டர்ட் ஆகிறதுக்கு மிக இன்றியமையாத ஒரு தேவை, அத்தியாவசியமான ஒரு விஷயம். Leadership நல்லா இருந்தால், அந்த Leadership ரொம்ப நாளைக்கு நிலைச்சி இருந்தால் தான் அந்த நிறுவனம் ஒரு கோல்ட் ஸ்டாண்டர்ட் கம்பெனியாக ஆக முடியும். இதனால தான் அடிக்கடி Leadership மாறக்கூடிய நிறுவனங்கள் அந்த இடத்தை அடைவதில்லை. ஏன்னா கண்டினியூட்டி இருக்காது. முன்னும் பின்னும் முரணாக தலைமை இயங்கினால் அந்த நிறுவனம் தரத்தில் தங்கம் ஆக முடியாது. இந்த ஒரு ஆஸ்பெக்டே HDFC குரூப்பை மற்றவங்க கிட்டேருந்து வெகுவாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி ஒரு தரத்தில் தங்கமான ஒரு குழுமமாக நமக்கு காட்டியிருக்கிறது. ரெண்டாவது, ஒரு நிறுவனம் எப்படி தன்னுடைய ஸ்டேக் ஹோல்டர்ஸ் லைஃப்பை மாற்றுது அப்படிங்கிறது ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸ்டேக் ஹோல்டர்ஸ்னால் employees, customers, vendors and other supporting agencies எல்லாரோடையும். அதுவும் ஒரு ப்ரொஃபஷனல் ஆர்கனைசேஷன். ஏன்னா இதுக்கு ஓனர்னு யாரும் கிடையாது. ப்ரொஃபஷனலி ரன் போர்டு எப்படி இந்த ஸ்டேக் ஹோல்டர் இன்ட்ரெஸ்ட்டை மேனேஜ் பண்ணுது, எல்லாருக்குமான ஒரு நிறுவனமாக எப்படி அது அமைகிறது அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். அந்த வகையிலும் HDFC Group நல்ல ஒரு உதாரணமாக திகழ்ந்திருக்கிறது. முக்கியமாக எம்ப்ளாயீஸை அவங்க பார்த்துக்கிட்ட விதம், அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகைகள், வளர்ச்சியை கொடுத்த எம்ப்ளாயீஸ்க்கு கொடுக்கப்பட்ட ரிவார்ட்ஸ், இதெல்லாமே எல்லாரும் அந்த நிறுவனத்தினுடைய உயர்வுக்கும் அதன் தரத்திற்கும் பாடுபட செய்தது என்பதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. இதே தொழிலில் சமகால போட்டியாளர் நிறுவனங்கள் இதை செய்ய தவறியதால் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அந்த அளவுக்கு இல்லை, எம்ப்ளாயீஸ் அந்த அளவுக்கு எம்பவர்டாக இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். லீடர்ஷிப்பை பற்றி சொன்னோம். அடுத்தது போர்டு எப்படி ரன் பண்ணுறது, கார்ப்பரேட் எப்படி ரன் பண்ணுறதுங்கிறதுல HDFC ஒரு நல்ல எக்ஸாம்பிள். டிஸ்க்ளோஷர்ஸ் எப்படி கொடுக்கறது, முதலீட்டாளர்களுடைய நம்பிக்கையை எப்படி சம்பாதிப்பது, அதை எப்படி தொடர்ந்து மெயின்டைன் பண்ணி வளர்ப்பது, அதுலேயும் HDFC ஒரு மிக மிக சிறந்த உதாரணம். நான் மார்க்கெட்டுக்கு வந்தபோது 100 பெய்டப் வேல்யூ இருந்தது HDFC ஷேருக்கு. அந்த ஷேரை நான் கொஞ்சம் போய் வாங்கினேன். வாங்கின போது எனக்கு என் புரோக்கர் சொன்னார், அந்த ஷேர் வெறும் டிவிடெண்ட் கொடுக்குற ஷேர் அப்படின்னார். அந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள்கிட்ட மதிப்பில் வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியாது என்று முதலீட்டாளர்கள் நினைத்தார்கள். டிவிடெண்ட் தான் main source of income in finance companies இருந்த ஒரு காலகட்டத்தில் இந்த கம்பெனி வளர்ச்சியை ஏற்படுத்தி லிபரலைசேஷனுடைய மிகப்பெரிய சக்சஸாக மாறியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதற்கு காலச்சூழல் உதவினா கூட அது எல்லாருக்கும் தானே உதவிச்சு, ஏன் மற்றவங்க வளரல அப்படின்ற ஒரு கேள்வியை நீங்கள் கேட்க வேண்டும். இதே ஹவுசிங் ஃபைனான்ஸில் தானே dhfl மூழ்கியது. அதை நீங்கள் மறக்கக்கூடாது. ஸோ ஒரு இண்டஸ்ட்ரியில் எப்படி ஆப்ரேட் பண்ணணும், அந்த இண்டஸ்ட்ரியை எப்படி வளர்க்கணும், அந்த இண்டஸ்ட்ரியில் எப்படி ஒரு டாமினன்ட் லீடராக இருக்க வேண்டும், அந்த லீடர்ஷிப் பொசிஷனை வச்சுட்டு மற்ற இண்டஸ்ட்ரீஸில் எப்படி தொழில் துவங்க வேண்டும், துவங்கின ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியிலையும் ஒரு டாப் பொசிஷனுக்கு எப்படி வருது, நம்பர் 1 இல்லைனா கூட நம்பர் 2 நம்பர் 3க்குள்ளே இருக்கணும், அதை எப்படி கட்டி காப்பது, நம்பர் 2 நம்பர் 3ல இருந்தால் கூட நம்பர் 1ஐ விட எப்படி பெட்டர் பராமீட்டர்ஸை உருவாக்குவது, இதெல்லாம் தான் ஒரு நிறுவனத்தை தரத்தில் தங்கமாக ஆக்குகிறது. அந்த வகையில் HDFC housing ஃபைனான்ஸில் மட்டும் இல்லை, அவங்க என்டர் பண்ண ஒவ்வொரு ஏரியாலையும் வளர்ந்து ஒரு லீடருக்கு என்னென்ன தகுதிகள் இருக்க வேண்டுமோ, என்னென்ன திறன்கள் இருக்க வேண்டுமோ, என்னென்ன குணங்கள் இருக்க வேண்டுமோ அதையெல்லாம் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் இந்த குழுமத்தின் சிறப்பு. அதனால தான் இந்த குழுமம் முதல்ல தரத்தில் தங்கம் என்ற வரிசையில் நம்மை பேச வைக்கிறது. இந்த ஸ்டாக்கை ரொம்ப ஏர்லியாக பிக் பண்ணவங்க இதில் எக்கச்சக்க ரிசல்ட்ஸ் அடைந்திருக்கிறார்கள். வளர்ச்சி எவ்வளவுன்னு கணக்கு பார்க்க முடியாத அளவு அவங்களுக்கு குரோத் கிடைத்திருக்கிறது. ஆனால் காலப்போக்கில் இந்த குழுமம் வளர்ந்து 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 அதிவேக வளர்ச்சியை கொடுக்க முடியாத ஒரு இடத்திற்கு வந்திருக்கிறது என்பதையும் நம்ம மறுக்க முடியாது. இன்னைக்கு HDFCயில் இன்வெஸ்ட் பண்ணாக்கா நமக்கு என்ன ரிட்டர்ன் கிடைக்கும்னா ஒரு 12 to 14% கிடைச்சா அது ஒரு சாட்டிஸ்ஃபேக்டரி ரிட்டர்ன். HDFC பேங்க்கில் ஒரு 14 to 18% கிடைச்சதுன்னா அது சாட்டிஸ்ஃபேக்டரி ரிட்டர்ன். மற்ற ரெண்டு businesses life insurance and AMC லிஸ்ட்டாக இருக்குது. ஸோ இந்த 4 கம்பெனிஸ் தான் லிஸ்டட் ஸ்பேஸில் இருக்குது. மற்ற ரெண்டு நிறுவனங்களில் கிடைக்கக்கூடிய வளர்ச்சி இந்த ரெண்டை விட கொஞ்சம் பெட்டராக இருக்கும். ஆனால் காலப்போக்கில் போட்டிச் சூழலை எப்படி சமாளிக்கிறார்கள், வளர்ச்சியை எப்படி கொண்டு வர்றாங்கன்றதை பொறுத்து தான் நம்ம ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனே அந்த மற்ற ரெண்டு கம்பெனியில் செட் பண்ண முடியும். ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு கோல்ட் ஸ்டாண்டர்ட் கம்பெனியை எப்படி வாங்கினா உங்கள் ரிட்டர்னை கூட்ட முடியும்? ஒரே ஒரு வழியில் வாங்கினா தான் உங்கள் ரிட்டர்னை அந்த மாதிரி கம்பெனியில் கூட்ட முடியும். உதாரணத்துக்கு இந்த இடத்துலேருந்து நீங்கள் HDFCலையோ HDFC பேங்க்லேயோ இன்வெஸ்ட் பண்ணாக்கா உங்களுடைய காஸ்ட்டை வேல்யூவேஷனில் குறைச்சி வாங்கினா தான் உங்களால் பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கும். இல்லைனா நான் சொன்ன ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷன் ஜோனில் தான் நீங்கள் இருக்க முடியும். அதுக்கு மேலே உங்களால் சம்பாதிக்க முடியாது. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஸோ மார்க்கெட் ஏதோ ஓரிரு நாட்களில் கிராஷ் ஆகும்போதோ அல்லது மதிப்பை வேகமாக இழக்கும் போதோ அல்லது FIIs தொடர்ந்து அந்த பங்குகளை விற்கும் போதோ மட்டுமே இந்த பங்குகளை சேர்க்க வேண்டும். அதுவும் படிப்படியாக விலை இறங்க இறங்க வாங்க வேண்டும். எவ்வளவு இறங்கினாலும் தொடர்ந்து அக்யூமுலேட் பண்ணுறதுன்ற ஒரு ஹேபிட்டில் இருக்கணும். அதுக்கு எப்போதும் பணத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி வாங்கினா என்ன ஆகும்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய விலை 2400 ரூபாயோட உங்களோட ஆவரேஜ் ஒரு 200 ரூபாய் கீழே வந்ததுன்னா உங்கள் ரிட்டர்ன் ப்ரொப்போர்ஷனட்டாக அதிகரிச்சிடும். ஸோ HDFC ஷேரை வாங்கணும்னா நீங்கள் எப்படி சீப்பாக வாங்கணும் அப்படின்னு நிச்சயமாக யோசிக்கணும். அப்படி சீப்பாக வாங்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் போது அதை நழுவ விடக்கூடாது. இதே பிரின்சிபல் தான் HDFC பேங்க்குக்கும் பொருந்தும். சரி, எங்கே சார் ஆரம்பிக்கிறது? இந்த வேல்யூவேஷன் ஜோனில் ஆரம்பித்தா நம்ம படிப்படியாக வாங்கி நம்முடைய காஸ்ட்டை குறைச்சி நமக்கு சாதகமான ஒரு வேல்யூவேஷனில் நம்மளோட ஆவரேஜை கொண்டு வந்து நிறுத்துறது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி உங்கள் எல்லாருக்குமே வரும். நியாயமான ஒரு கேள்வி. ஏன்னா இந்த பிஸ்னஸ்னால கொடுக்கக்கூடிய அந்த ரிட்டர்ன் மெட்ரிக்ஸ் அளவாகத்தான் இருக்கும். அந்த ரிட்டர்ன் மெட்ரிக்ஸை கூட்டணும்னா நம்ம மோர் எஃபிஷியன்ட் பையராக இருக்கணும். அதுதான் நான் சொல்கிறதோட சாராம்சம். அப்போது விழும்போது வாங்க வேண்டும், விழ விழ வாங்க வேண்டும், அதிகம் விழுந்தால் அதிகம் வாங்க வேண்டும். ரொம்ப விழுந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில நம்முடைய மொத்த பொசிஷனையும் பில்டப் பண்ணிடணும். இந்த 4 விஷயங்களையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இது HDFCக்கும் சரி HDFC பேங்க்குக்கும் சரியாக பொருந்தும். இன்னைக்கு நிலைமை, இன்னைக்கு வேல்யூவேஷன் நமக்கு சாதகமானதா, துவங்குவதற்கு சரியானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முதலீடு செய்வதற்கு ஒரு துவக்கம் ஏற்படுத்துவதற்கு இன்னைக்கு இருக்கிற வேல்யூவேஷன் சரியானது என்று நான் நினைக்கிறேன். என்ன காரணம்னா, யூஸ்வலாக HDFCயும் சரி HDFC பேங்க்கும் சரி ப்ரைஸ் டு புக் வேல்யூ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மதிப்பீட்டு அளவில் எல்லோராலும் பார்க்கப்படும் ரெண்டு நிறுவனங்கள். ஏன்னா கடன் கொடுக்கக்கூடிய நிறுவனங்களை ப்ரைஸ் டு புக் வேல்யூ என்ற அளவீட்டில் நம்ம மெஷர் பண்ணி பார்த்தா நம்முடைய ஜட்ஜ்மெண்ட் பெட்டராக இருக்கும் அப்படின்றது தான் மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பார்ட்டிசிபென்ட்ஸினுடைய நம்பிக்கை. அது சரியானதும் கூட. Price to book 2 to 2.5 இருக்கக்கூடிய ரேஞ்சில் ரொம்ப அட்ராக்டிவாக இதை வாங்க முடியும் அப்படிங்கிறது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அளவீடு. ஆனால் ஹையர் எண்டில் 4, 5 வரைக்கும் கூட இந்த நிறுவனங்களுடைய ப்ரைஸ் டு புக் வேல்யூ கூடியிருக்கிறது. இன்னைக்கு உள்ள அளவீட்டில் 2022 மார்ச் HDFCயினுடைய புக் வேல்யூ 1000 ரூபாய் வரும். HDFC பேங்க்கினுடைய புக் வேல்யூ 430 ரூபா வரும். ஸோ 2.5 ஆஃப் திஸ்ன்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2500 HDFCக்கு ஒரு ரீசனபிள் ஸ்டார்டிங் பாயிண்ட். 2.5ன்னு நீங்கள் HDFC bank எடுத்துக்கிட்டிங்கனாக்கா 1300 or 1350 ஒரு நல்ல ஸ்டார்டிங் பாயிண்ட். மார்ச் முடிஞ்சு அடுத்த வருஷத்துக்குள்ளே போனோடனே நீங்கள் அடுத்த வருஷத்தினுடைய புக் வேல்யூ எடுத்துக்கணும். அடுத்த வருஷத்தினுடைய புக் வேல்யூ எடுத்துக்கும் போது HDFCயினுடைய புக் வேல்யூ கிட்டத்தட்ட ஒரு 1200க்கு போயிடும். HDFC பேங்கினுடைய புக் வேல்யூ கிட்டத்தட்ட 500 ரூபாய்க்கு போயிடும். இந்த புக் வேல்யூ கூட கூட நம்ம அந்த நிறுவனத்துக்கு கொடுக்கக்கூடிய காஸ்ட்டும் அதிகரிச்சிடும். அப்போ என்ன ஆகும்? இப்போ நம்ம வாங்க ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சதுன்னா அடுத்த வருஷம் புக் வேல்யூ வரும்போது இது இன்னும் நமக்கு சாதகமான ஒரு விலை மதிப்புக்கு வந்துடும். ஸோ அக்யூமுலேஷனுங்கிறதே ரொம்ப பேஷண்ட்டாகவும் ஷார்ப்பாகவும் கரெக்டாகவும் ஃபோக்கஸ்டாகவும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். தங்கத்தரமான நிறுவனத்தில் கூட இதை நம்ம செஞ்சு தான் ஆகணும். நிறுவனம் கோல்ட் ஸ்டாண்டர்ட், அதனால் நான் இஷ்டத்துக்கு இன்வெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு கோல்ட் ஸ்டாண்டர்ட் கம்பெனியில் கூட சாதாரண ரிட்டர்ன் தான் கிடைக்கும். சில சமயங்களில் நஷ்டம் கூட ஏற்படலாம். அதுதான் பலர் இந்த நிறுவனங்களில் தோல்வி அடைவதற்கு காரணம். நிறுவனம் நல்லா இருந்தும் நாம் அதோட பெனிஃபிட்டை அடையணும்னா நம்மளுடைய டிசிப்ளின் அதற்கு உதவ வேண்டும், வழிவகுக்க வேண்டும். அதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். சரி, ரெண்டு கம்பெனியை பற்றி பேசிட்டோம். இன்னும் ரெண்டு கம்பெனி இருக்கு இல்லையா, life insurance as well as AMC. Life insurance company எல்ஐசியோடு போட்டி போடக்கூடிய ஒரு நிறுவனம். இப்போ எல்ஐசி லிஸ்ட் ஆக போகுது. எல்ஐசி வர்றதுக்கு முன்னாடி ஹெச்டிஎஃப்சி லைஃப் நம்ம இண்டெக்ஸ்லேயே இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ப்ராமினன்ட் கம்பெனியாக வந்திருக்கு. இண்டெக்ஸில் வந்தவுடனே அதனுடைய வேல்யூவேஷன் ரொம்ப அதிகமாக போயிருச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. நல்ல வளர்ச்சி இருக்கக்கூடிய நிறுவனம், ரொம்ப நல்ல மேனேஜ்மெண்ட் வழி நடத்தக்கூடிய ஒரு நிறுவனம் ஹெச்டிஎஃப்சி லைஃப். அதில் மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் எல்ஐசி லிஸ்ட் ஆன பிறகு ஹெச்டிஎஃப்சி லைஃபினுடைய வேல்யூவேஷன் எப்படி மாறுகிறது அப்படிங்கிறத நம்ம பொறுமையாக தான் பார்க்கணும். ஸோ ஹெச்டிஎஃப்சி லைஃப்பை பொறுத்த வரைக்கும் கடந்த 2-3 ஆண்டுகளாக அதை பற்றி பல பேர் பேசினாலும் ஹைப் பண்ணினாலும் அந்த நிறுவனம் இந்த ஒரு வேல்யூவேஷன் எக்ஸஸ்னால பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. வேல்யூவேஷன் எக்ஸஸில் வாங்கினா என்ன ஆகுது? கீழே வரும்போது நம்மளால் வாங்க முடியறதில்லை, அல்லது நம்ம பயப்படுறோம். என்னது நம்ம 700 ரூபாயில் வாங்கினது 600 ரூபா வந்துருச்சு, இன்னும் கீழே போச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிற பயம் நமக்கு வருது. ஆனால் இது வரைக்கும் வாங்காதவர்கள் ஸ்லோவாக வாங்குவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த நிறுவனத்தில் ஏற்படும். எல்ஐசி லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் இந்த நிறுவனம் எல்ஐசியோடு கம்பேர் பண்ணப்பட்டு அங்கே ஒரு வேல்யூவேஷன் அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகும். அதுக்கு பிறகு நம்ம இந்த நிறுவனத்தில் தொடர்ந்து முதலீடு செய்வதற்கான ஒரு சூழ்நிலை அமையும் என்று நான் நினைக்கிறேன். ஏஎம்சியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் 2 இயர்ஸ் மியூச்சுவல் ஃபண்டுக்கு ரொம்ப நல்லா இருந்திருக்கு. இந்த நிறுவனம் ப்ராஃபிட்டபிலிட்டி வைஸ் ஹை க்ரோத் கிடையாது, ஆனால் ரொம்ப ஸ்டெடி க்ரோத் காமிச்ச ஒரு நிறுவனம். இனி வரும் காலங்களில் இந்த நிறுவனம் வாடிக்கையாளர் நம்பிக்கையை பெருக்கி அசட்ஸ் பேஸையும் பெருக்கி ஏயுஎம் என்று சொல்லக்கூடிய அசட் அண்டர் மேனேஜ்மெண்ட் வளர்ச்சியை காண்பிச்சு தான், அதுவும் ஈக்விட்டியில் அந்த வளர்ச்சியை காமிச்சா நிச்சயமாக இந்த நிறுவனத்துடைய மதிப்பு வளரக்கூடும். இன்னைக்கு இருக்கக்கூடிய மதிப்பீட்டில் இந்த நிறுவனத்தினுடைய பிஇ ரேஷியோ கிட்டத்தட்ட ஒரு 30 கிட்ட இருக்கு. இங்கேருந்து ஒரு 20-25% அது இறங்கும் பட்சத்தில் நிச்சயமாக இந்த நிறுவனத்தை பற்றிய பார்வையை நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆனால் இது capital market sensitive business. So stock market crash ஆனாலோ அல்லது மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய முதலீட்டாளர்கள் முதலீடு செய்வதை குறைத்து கொண்டாலோ இந்த நிறுவனம் பாதிப்புக்குள்ளாகும். அப்பொழுது இதனுடைய மதிப்பு வெகுவாக குறையும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம இன்னும் தைரியமாக வாங்குவதற்கான சூழல் ஏற்படும். என்ன சார் பேடாக பண்ணும்போது வாங்கணும்னு சொல்றீங்களே? ஏன்னா பேடாக பண்ணும்போது வாங்கினா கூட மறுபடியும் அது நல்லா பண்ணும்போது அந்த மதிப்பு உயர்ந்து பழைய இடத்துக்கு வந்துடும். ஸோ அந்த ஒரு காலகட்டம் முதலீட்டுக்கு சரியான காலகட்டம். தொழில் சுமாராக போகக்கூடிய நேரத்தில் கூட முதலீடு செய்யலாம். முதலீடு செய்வதற்கு மிகச்சிறந்த காலகட்டம் தொழில் சுமாராக போகக்கூடிய ஒரு நேரம். ஏன்னா ஒரு கிரேட் கம்பெனி தொழில் சுமாராக போகக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு ரொம்ப சாதகமான மதிப்பீட்டில் நமக்கு கிடைக்கும். அந்த ஒரு மதிப்பீட்டில் அந்த நிறுவனம் கிடைக்கும் போது அந்த வாய்ப்பை நம்ம நழுவ விடக்கூடாது. அதை நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். ஸோ 4 கம்பெனியை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இந்த 4 கம்பெனியும் சேர்ந்து தரத்தில் தங்கமான ஒரு குழுமத்தை நமக்கு கொடுத்திருக்கிறது. அந்த குழுமத்தில் எப்படி நம்ம முதலீடு செய்யணும், எப்படி நம்ம டிசிப்ளினை மெயின்டைன் பண்ணணும், எப்படி பணத்தை ஸ்டெப் பை ஸ்டெப் இன்வெஸ்ட் பண்ண வேண்டும் என்பதெல்லாம் ஒவ்வொருவரும் கவனமாக கரெக்டாக செய்ய வேண்டிய விஷயங்கள். அதை நீங்கள் செய்வீர்கள் என்றே நம்புகிறேன். கோல்ட் ஸ்டாண்டர்டில் தொடர்ந்து நம்ம பேசுவோம். இன்னும் நிறைய கம்பெனிஸ் ஐடென்டிஃபை பண்ணுவோம். அதனுடைய குவாலிட்டிஸையும் ஏன் அந்த கம்பெனிஸை பற்றி மேலும் ஆய்வு செய்ய வேண்டும் என்பதையும் நான் உங்களுக்கு சொல்வேன். தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.